தியானமூலம் குருமூர்த்தி, பூஜாமூலம் குருபதம், மந்திரமூலம் குருர்வாக்கியம், மோட்சமூலம் குரு கிருபா. ஓம் ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல குருவருளினாலே இன்றைய தினம் காயத்ரி சித்தர் டாக்டர் ஆர் கே முருகேஷ் சுவாமிகளின் வாழ்வும் பணிகளும் எனும் தொடரில் இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது சுவாமிகளின் சமாதி பீடம். சுவாமிகளின் வரலாறில் கூறியிருந்தேன், சுவாமிகள் நுவரெலியாவில் அமைத்த ஆசிரமத்தில் தியான மண்டபத்தில் யாகசாலையும் கூடவே சேர்ந்திருக்கும் இடத்தில் சுவாமிகளின் சமாதி வைக்கப்பட்டுள்ளது. சுவாமிகளின் சமாதியானது திருமூலர் பகவான் வகுத்த விதிப்படி சித்தர்களை எப்படியெல்லாம் சமாதி வைக்கிறார்களோ அந்த சித்த முறையில் சுவாமிகளின் சமாதி அமைக்கப்பட்டுள்ளது. நாலடி நீளம் நாலடி அகலத்தில் சதுரமாக அமைக்கப்பட்ட சமாதி குழியில் செப்பு கம்பிகளால் யந்திரங்கள் அமைக்கப்பட்டு அந்த யந்திரத்தின் மேல் ஆசனம் விரித்து ஆசனத்தின் மேல் பத்மாசனத்தில் சுவாமிகளின் உடல் தியானத்தில் இருத்தப்பட்டு கீழ் யந்திரங்கள் செய்தப்பட்ட கம்பிகள் மேலே வந்து கொண்டிருக்கும். சுவாமிகளின் உடலை மூலிகை குழம்புகளால் மெழுகி அதனை விபூதியால் மூடி எத்தனை யுகங்கள் எடுத்தாலும் இந்த உடல் அழியாத வகையில் திருமூலரின் அறிவுறுத்தலின்படி இந்த சமாதி வைக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும், ஒரு சமாதியாகப்பட்டது எல்லாரும் இன்று பேசுபொருளாக இருக்கின்றது. சாதாரண மக்களை சமாதி வைப்பது இல்லை, மகான்களையும் சித்தர்களையும் மகரிஷிகளையுமே சமாதி வைக்கிறார்கள். இதனால் இந்த பிரபஞ்சத்துக்கு கிடைக்க வேண்டிய ஆற்றல்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இறைவனால் இவர்கள் எங்கெங்கே சமாதியாக வேண்டும் என்பதை இறைவனே தீர்மானித்து அந்த இடத்தில் இவர்களை சமாதியில் இருத்துகிறார்.
நமக்கு தெரியும், ஒரு சிசுவாகப்பட்டது தாயின் கருவறையில் உருப்பெறும் போது தாயின் உடலிலிருந்து குழந்தையின் தொப்புள் கொடியாகவே சகலதும் சென்று கொண்டு அந்த குழந்தைக்கு உரு கொடுக்கின்றது. அந்த குழந்தை உருவெடுக்கும் போது முதலாவதாக இறைவனாக இருக்கின்ற அந்த பரஞ்சோதி பரம்பொருள் தனஞ்சயன் எனும் பெயரோடு, அதாவது தசவாயுக்களை நம்ம அறிந்திருப்போம். பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரியரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்று பத்து வாயுக்கள் இருக்கின்றன. இந்த தசவாயுக்களே நம்ம இன்றும் கூட நமது உடலை செயற்படுத்தி கொண்டு இருக்கின்றது. இந்த தசவாயுக்கள் வருகின்ற காலம் தாயின் கருவறை. முதலாவதாக தனஞ்சயன் எனும் வாயு சிசு உருப்பெறுகின்ற நேரம் பொக்குள் மையத்தில் வந்து அமர்கிறது. அதன்பின் ஒவ்வொரு வாயுக்களாக ஒவ்வொரு மாதத்தில் அந்த சிசுவுக்கு சென்று சென்று அந்த உடலை அடைகின்றது. இறுதியாக குழந்தை பிறக்கின்ற பத்தாவது மாதத்தில் பிராணன் எனும் வாயு உள் நுழைகிறது. இதன் பின் முழுமையான குழந்தையாக ஒரு குழந்தை பிறப்படுகிறது. பிறப்படுத்து அது வளர்கின்ற பரிணாமத்தில் இந்த தச வாயுக்களின் செயற்பாடு மிகையாக அவசியமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பிராணன் நமது மூச்சுக்காற்று, அபானன் மலவாசலில் இருந்து கொண்டு சுக்கில சுரோனிதங்களையும் மலத்தையும் வெளியே தள்ளுகின்ற ஒரு வாயுவாக செயற்படுகிறது. உடலில் தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. அதுபோல வியானன் நமது தோள்பட்டையில் இருந்து கொண்டு இரத்த ஓட்டங்களை உடலெங்கும் பாய்ச்சிக் கொண்டிருக்கிறது. அதுபோல கூர்மன் கண்ணில் இருந்து கொண்டு விழிகளை மூட பண்ணுவது, திறக்க பண்ணுறது, கண்ணீரை வெளியேற்றுறது, இப்படியான வேலைகளை செய்கின்றது. நாகன் செவி கேட்டலையும் அதோடு தொண்டைக்குழியில் இருந்து கொண்டு சில காரியங்களை நொதியங்களை சுரக்க பண்ணி உணவோடு கலக்க பண்ணுகிறது. இப்படியாக தச வாயுக்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு சேவையை நமது உடலில் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு உடலாகப்பட்டது சமாதி நிலைக்கு செல்லும் போது அந்த உடலிலிருந்து முதலாவதாக பிராணன் வெளியேறுகிறது. அடுத்தது உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், இப்படியாக ஒவ்வொரு வாயுக்களாக வெளியேறி வெளியேறி ஒன்பது வாயுக்கள் வெளியேறின பிறகு தனஞ்சயன் எனும் வாயு மட்டும் வெளியேறாத. ஆக முதலில் தனஞ்சயன் தான் வந்து தாயின் கற்பத்தில் மணிபுரகத்தில் தொப்புள் கொடியில் வந்து அமர்கிறது. இந்த உடல் முழுமையாக சிதைவடையும் போதுதான் இந்த பத்து வாயுக்களும் ஒன்று சேர்ந்து அது சித்தர்களாக இருந்தால் சத்தியலோகத்துக்கு செல்கின்றது. மற்ற மற்ற சாதாரண மக்கள் பித்ருலோகங்களுக்கும் சொர்க்கலோகங்களுக்குமாக சென்று கொண்டு இருப்பார்கள். இந்த வகையிலே அத்தனை வாயுக்களும் வெளியேறின பின் இந்த தனஞ்சயன் மட்டும் இறுதியாக உடலில் தங்கியிருக்கும். இந்த தனஞ்சயன் இலகுவாக வெளியேறாது. இந்துக்களின் கொள்கைப்படி ஓர் உடலை எரிக்கின்ற நேரம் உடல் அதில் இருக்கின்ற பஞ்சபூதங்களை அகற்றி மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதுகளெல்லாம் பிரிவடையும். ஒவ்வொன்றாக பிரிவடையும் போது அக்கினியில் டப்பென்னும் சத்தத்தோடு இந்த தனஞ்சயனும் வெளியேறுகிறது. தனஞ்சயன் வெளியேறும் போது ஏற்கனவே இந்த ஒன்பது வாயுக்களும் ஒன்று சேர்ந்து தனஞ்சயனை பார்த்து கொண்டிருக்கும், காத்து கொண்டிருக்கும். இந்த தனஞ்சயன் போய் அந்த பத்து வாயுக்களோட சேர்ந்தோடனே இவர் வந்து சத்தியலோகத்துக்கு செல்றாங்க, இறைவன் இருக்கிற இடத்துக்கு செல்றாங்க சித்தர். அப்படி அல்லாது ஒரு உடலை சாதாரண மணலில் நிலத்தில் புதைக்கும் போது அந்த மணல் அந்த உடலை அழிக்கும் வரையும் இந்த தனஞ்சயன் அந்த உடலிலேயே தேங்கி இருக்கும். உடல் முற்றாக அழிந்த பிறகுதான் இந்த தனஞ்சயனானது இந்த உடலை விட்டு வெளியேறும். ஏற்கனவே ஒன்பது வாயுக்கள் வெளியே உள்ளது. இந்த பத்தாவது வாயு போய் சேருகின்ற நேரம் அது வெளிப்பட்டு வெளியே செல்கிறது. இப்போ பொதுவாக சித்தர்கள் தியாகிகளும் பக்தர்கள் சுயநலவாதிகளுமாகவே இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், சுவாமிகளின் உடலிலிருக்கும் தனஞ்சயனை வெளியேறாமல் பண்ணும் இடத்தில் சுவாமிகளின் தசவாயுக்களில் ஒன்பது வாயுக்கள் இந்த தனஞ்சயனை எதிர்பார்த்து இந்த இடத்திலேயே சிக்கிக் கொண்டு உள்ளது. இப்போ சுவாமிகளோட உடல் சிதையவில்லை. சுவாமிகளின் மணிப்புரகத்தில் தனஞ்சயன் வாயு அடங்கி இருக்கின்றது. இந்த உடலானது இந்த சமாதியில் வைத்து விபூதியால் மூடப்பட்டுள்ளது. உடல் சேதமடையவில்லை, உடல் பிரிகை அடையவில்லை. இந்த உடலில் தனஞ்சயன் அமர்ந்திருக்கிறது. இந்த தனஞ்சயன் செல்லாத வரையும் பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரீதன், தேவதத்தன் இந்த ஒன்பது வாயுக்களும் இந்த தனஞ்சயனை விட்டு பிரிய முடியாமல் நாம் இந்த இடத்துக்கு வருகிறோம் என்றால் குருதேவரின் அந்த வாயுக்கள் அவர்கள் மேல் அவர்கள் உடலில் அந்த பரிசம் ஏற்படுகின்ற நேரத்தில் அவர்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக கிடைக்கின்றது. இங்கே வந்து இதை தொட்டு வணங்குகின்ற நேரம் சுவாமிகளின் தனஞ்சயனாகப்பட்ட அந்த உடலிலிருந்து வருகின்ற ஆகர்ஷண சக்தியும் சேர்ந்து இந்த ஒன்பது வாயுக்களும் சேர்ந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தன்மையை கொடுக்கின்றது. இதற்காகத்தான் மகான்களை சமாதி வைக்கின்றார். இதில் நிறைய அற்புதங்கள் மறைமுகமாக இருக்கின்றது. இதுபோல சமாதி, சொருப சமாதி, சொருப சமாதி கிரியா பாபாஜி வந்து சொருவ சமாதி அடைந்தார், ஒளிநிலை அடைந்தார்.
ஜீவ சமாதி. ஸ்ரீ வீர பிரம்மம் சுவாமிகள் அவர் வந்து தான் உடலு உயிரோட தசவாயுக்களையும் கொண்ட உடலோடு சமாதியில் அமர்ந்து ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகளைப் போல் மூடப்பட்ட நிலையில் இன்றும் உயிரோடு சமாதியில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது ஜீவ சமாதி. இப்படியாக பல சமாதிகளின் வகைகள் உள்ளது. இந்த இடத்திலே இது இலங்கையின் மத்திய மாகாணம் நுவரெலியா என்னும் இடத்தில் லேடி மெக்லன் ரயில் என்ற ஸ்ரீநகர் என்று பொதுவாக சொல்வார்கள். நுவரெலியா டவுனில் எந்த த்ரிவீல் ஆட்டோ கேட்டாலும் அவங்க இந்த இடத்தை காட்டுவாங்க. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இவரை வந்து தரிசனம் பண்ணுற நேரத்தில் நீங்கள் எங்கேயுமே அனுபவிக்காத மகா பேரை நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்த ஐய கருத்தும் இல்லை. ஆகவே முடிந்தவர்கள், பிரார்த்தமுள்ளவர்கள், சித்தர்களின் வழி நின்று முன்னேற துடிப்பவர்கள் இந்த இடத்தில் வந்து அவரின் பரிபூரண அருளாசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் இந்த சுவாமிகளின் வாழ்வும் பணியும் எனும் தொடரின் காணொளிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும்.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
கண்ணையா யோகியின் சீடராமிவரே கருணையின் மறுவடிவாம், அன்பெனும் சிவமானவரே என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாய், எம்மை ஆட்கொண்டு அருள் புரிவாய்.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
நாடியே வந்திடும் பக்தர்கள் கூட்டத்தை அன்பினால் ஆள்பவரே, வேண்டிய வரத்தை விரும்பி வழங்கும் வள்ளல் பெருமானே, எங்கள் வள்ளல் பெருமானே.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
அமிர்தெனும் இனிய வார்த்தையினால் எமை அனுதினம் குளிரச் செய்தாய். ஞானியர் போற்றும் ஞான குருவே, ஞானத்தை எமக்களிப்பாய், அருள் ஞானத்தை எமக்களிப்பாய்.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
நான் மறை போற்றிடும் நாயகன் உன்னை நானிலம் போற்றிடுமே. முப்பெரும் தேவியும் போற்றி துதிக்கும் முக்கண்ணன் அவதாரா, அருள் முக்கண்ணன் அவதாரா.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா. ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
மகரிஷிகள் போற்றிடும் மாபெரும் குருவே, மனமதில் வந்தமர்வாய். பக்தியால் உன்னை போற்றி துதிக்கும் பண்பினை தாருமையா, நல் பண்பினை தாருமையா.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும் லங்காதீஸ்வரனே, உலகம் போற்றும் உன்னத குருவே, உன்னையே சரணடைந்தோம், குரு உன்னையே சரணடைந்தோம்.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா.
அன்றும் இன்றும் என்றுமே எமக்கு நீயே குருவானாய். ஆத்ம குருவாய் வந்து எம்மை ஆட்கொண்டு அருள் புரிவாய், எம்மை ஆட்கொண்டு அருள் புரிவாய்.
ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஜெய ஜெய வெனவே ஜெகமதில் வலம் வரும் ஜெய ஜெய முருகேஸ்வரா, ஓம் ஜெய ஜெய முருகே.